நடிக்காதடா, நடிக்காத, நடிக்காத, தயவு செஞ்சு நடிக்காத. இருக்க கோபத்துக்கு கொன்னரலாம் போல இருக்கேன். வாயை மூடிட்டு இத்தோட இங்க இருந்து ஓடிரு, உன்னை விட்டுறேன் நான்.
கையை இப்ப விட போறீங்களா என்ன? எட்டி வாங்க.
சரஸ்வதி, ஒன்னு அரைஞ்சிருவேன், மரியாதைக்கு போயிரு. என்ன எட்டி வாங்க எட்டி வாங்கன்னு கூப்பிட்டுட்டு இருக்கா? இவன் பண்றதெல்லாம் இப்ப சரியா? என் பொண்ணை ரொம்ப கஷ்டப்படுத்தி பார்க்கறான். சும்மா நான் யாருன்னு கூட பார்க்க மாட்டேன், உனக்கே தெரியும்ல. என் பொண்ணுக்கு ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா நான் யாரா இருந்தாலும் பார்க்க மாட்டேன். அது நீ யாரா இருந்தாலும் சரி. நீ ஏதாவது அந்த பொண்ணு திட்டினா கூட நான் உன் கூட சண்டை போடுவேன். என் பையங்க திட்டினா கூட என் பையன்கிட்ட சண்டை போடுவேன். அப்ப இவன் மட்டும் என் பொண்ணை கஷ்டப்படுத்தலாமா? என் கண்ணு முன்னாடி நிற்க கூடாது, போ சொல்லிடு, அவ்வளோதான் சொல்லிட்டேன். மா அஞ்சு, நீ கவலைப்படாதம்மா. நீ ஏன் கவலைப்படுற? அப்பா மூக்குல மூச்சு வர்ற வரைக்கும் உன்னை பத்திரமா பார்த்துவேன். அதுக்கப்புறம் எப்படியோ கடவுள் பார்த்துப்பாரு. அது வரைக்கும் கவலையப்படாத, அப்பா இருக்கேன்.
அப்பா, நான் கவலையெல்லாம் படலப்பா. அவ்வளோதான், வாழ்க்கை முடிஞ்சுச்சு. கவலைப்படுறதுக்கெல்லாம் ஒன்றுமே இல்லை. இப்படியே நான் இருந்துட்டு போயிடுறேன்.
அது மாதிரி என் பொண்ணுக்கு நான் இருக்கேன் சரஸ்வதி. என் பொண்ணு நான் பத்திரமா பார்த்துக்குவேன். இங்க பாரு, இப்ப சொல்றேன், இத்தோட ஓடி போயிரு. உனக்கு என் பொண்ணுக்கு கல்யாணம் நடந்தது ஒரு கனவுல நடந்த மாதிரி நினைச்சுக்கோ. நீயும் மறந்துரு, நாங்களும் மறந்துடுறோம். உனக்கு உன் தங்கச்சி தான் முக்கியம். உன் தங்கச்சி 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 தங்கச்சியை மட்டும் போய் பாரு. விட்டுரு, தோட விட்டுரு. நீ யாரோ நான் யாரோ, அவ்வளவுதான். என் பொண்ணை துளி கூட நினைக்காத. வளகாப்புல வந்து சரி எல்லாரும் என்ன நினைப்பாங்க, நாம தானே அவளை கல்யாணம் பண்ணியிருக்கோம், அந்த குழந்தையும் நம்மளோட குழந்தை தான் அப்படின்னு நினைச்சு நீ எல்லாரும் முன்னாடி வந்து அந்த மணமேடையில அந்த என் பொண்ணு கூட நீ வளகாப்பு நடத்தப்போ கூட உட்காந்துருந்த அப்படின்னா நான் உன்னை தூக்கி வச்சு கொண்டாடி இருப்பேன். ஆனா அந்த நேரத்துல நீ வேணும்னே இங்கிருந்து போகணுங்கிறதுக்காக பிளான் போட்டு உன் தங்கச்சி சொல்படி கேட்டு நீ பாட்டுக்கு கிளம்பி போயிட்ட. என் பொண்ணு அந்த நேரம் கவலைப்பட்டது, ஃபீல் பண்ணது, அழுதுது எல்லாம் எனக்கு மட்டும் தான் தெரியும். உனக்கு என்ன தெரியும்? இதுக்கு மேல ஒன்றை நான் பேசுறதுக்கு இல்ல, இதோட கிளம்பிரு, அவ்வளவுதான் சொல். ஏ என்ன தள்ளுறி சரஸ்வதி, தள்ளி இருன்ட்ட. மாஞ்சு, நீ எதுக்கும் கவலைப்படாத, அப்பா உனக்கு இருக்கேன். இவனை போ சொல்லுரு. போமா நீ உள்ள வா, போலாம் உள்ள. சரஸ்வதி, இவனை அனுப்பி விடு.
என்ன இவ்வளோ தூரம் எங்கள் அப்பா சண்டை போட்டதுக்கு அப்புறம் உனக்கு அறிவு இல்லையா? எனக்கு என்ன நின்றுட்டே இருக்க, போக மாட்ட? ஏன் நின்றுட்டே இருக்க? போய் தொலை தயவு செஞ்சு.
என்ன வேணாலும் என்னை திட்டிக்கோ அஞ்சு, ஆனா சத்தியமா நான் போக மாட்டேன், போக மாட்டேன். என் கூட நீ வர வரைக்கும் நான் இங்கே தான் இருப்பேன்.
பா சரவணா, எல்லாருமே கோவத்தில் இருக்காங்கப்பா. நீ யாருக்கிட்ட இப்போ பேசினாலும் பிரயோஜனமே கிடையாதுப்பா. சின்னவன் வந்தாலும் அவன் ரொம்ப சத்தம் போடுவான். வேண்டாப்பா, நீ போ. ஏன்னா நீ பண்ணது பெரிய பெரிய தப்பு, சின்ன தப்பெல்லாம் கிடையாது. ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்ட. எந்த நேரத்தில் அவ கூட இருக்கணுமோ அப்போ நீ இருக்கல. இப்போ நீ பேசுறதுல பிரயோஜனமே இல்லை. அவ மனசு மாறிடுவா.
யாரு யாரு மனசு மாறிடுவா? மா வேலை இருந்தா போய் பாரு. மனசு மாறிடுவேனாம்ல? நானா? நான் மனசு மாறிடுவேனா? மா நீ வேறம்மா, நான் எதுக்கு மனசு மாற போறேன்? சே இவனாலயா? அட போமாங்கிட்டு. இவன் ரொம்ப காயப்படுத்திட்டான். மனசு மாறதுக்கெல்லாம் வேலையே இல்லை. லைஃபு க்ளோஸ், முடிஞ்சு, அவ்வளோதான். இனி அதை பற்றி யோசிக்கவும் மாட்டேன். நடந்ததெல்லாம் நடந்ததாகவே இருக்கட்டும், போயிட்டு போகுது போ, அவ்வளோதான். என்னை எல்லாச்சும் எல்லாருமே விளையாடிட்டாங்க, அதுதான் உண்மை. ரொம்ப மனசை காயமும் படுத்திட்டாங்க.
அஞ்சு, அது நீயா நினச்சிட்டா நான் ஒன்றும் பண்ண முடியாது அஞ்சு. ப்ளீஸ் புரிஞ்சுக்கோ, என் சுச்சுவேஷன் புரிஞ்சுக்கோ.
சரி, சுச்சுவேஷன் புரிஞ்சுக்கிறேன். ஓ தங்கச்சி சொன்னா நீ போன, சரி ஓகே போன, அதெல்லாம் சரிதான். ஏன்னா அது உன் தங்கச்சி, உன் தங்கச்சி மனசை கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னு அடிக்கடி நினப்ப. அப்போ நான் யாரு? நான் யாரு? லைஃப்லாம் உன் கூட ட்ராவல் பண்ணுறது நான் தானே? சொல்லு சரவணா, நான் தானே லைஃப்லாம் உன் கூட ட்ராவல் பண்ணுறது யாரு? இப்போ நான் ஒன்று சொல்கிறேன், நீ கேட்பியா? அப்போ ஓகே, நான் உன் கூட வர தயார். என் அப்பா வேணான்னு சொன்னாலும் சரி, என் அண்ணன் வேணான்னு சொன்னாலும் சரி, உன் கூட போக வேணாலும் சொன்னாலும் சரி, யார் வேணாலும் சொல்லட்டும், உன் கூட போகக்கூடாதுன்னு நான் கேட்க மாட்டேன். ஏன்னா நான் சொல்கிறத இப்போ நீ கேட்ட அப்படின்னா நான் அவங்க யார் சொன்னாலும் கேட்காம உன் பின்னாடியே நான் வந்துடுறேன். நான் சொல்கிற டீலுக்கு நீ ஓகேவா?
அஞ்சு, என்ன சொல்ல போற? சரி ஓகே, நான் ஓகே சொல்கிறேன். ஆனால் நீ ரொம்ப இதாகவும் கேட்கக்கூடாது, கஷ்டப்படுத்துகிற மாதிரி, சரியா? என்ன கேட்க போறேன்னு புரியல.
அதெல்லாம் நீ அது இது அதுக்காக அதெல்லாம் என்ன விடு. நான் சொல்கிறதுக்கு நீ ஓகே சொல்லுவியா சொல்ல முடியாதா?
அத்தை பாருங்க அத்தை, என்ன சொல்ல போறான்னு தெரியல.
நான் என்னத்தப்பா சொல்கிறது, எனக்கும் ஒன்றுமே புரிய மாட்டேங்குது.
அஞ்சு சொல்லு அஞ்சு.
இங்கே பாரு, ஒன்றே ஒன்று தான், நான் எதுவும் உன்கிட்ட கேட்க போகிறது கிடையாது. ஆனால் அவ வந்து உன் கூட லைஃப்பில் என்ட்ரு ஆனா அப்படின்னா என்ன ரொம்ப டேமேஜ் பண்ணுறா, என்னென்ன சொல்லணுமோ சொல்கிறா, அது எல்லாமே நீ திட்டுற வைக்கிற கேட்குற அவ்வளோதான், அதோட விட்டுற, மூஞ்ச காட்ட மாட்டுற. அதுதான் ஏன்னு தெரிய மாட்டேங்குது. வேற யாரும் இல்லை, உன் தங்கச்சி. உன் தங்கச்சி நம்மளோட பேசக்கூடாது, நம்ம வீட்டுக்கு வரக்கூடாது, உன் கூட ரிலேஷன்ஷிப் இருக்கவே கூடாது. உன் தங்கச்சி நீ விட்டுறணும், உன் தங்கச்சி வீட்டோட பேச்சு வச்சுக்கவே கூடாது. ஓகேவா சொல்லு. ஓகேனா நான் வரேன்.
அஞ்சு என்ன அஞ்சு பேசுறா? தங்கச்சி ஷோ அத்தை பாருங்க அத்தை, அஞ்சு பேசுறத எப்படி அத்தை? தங்கச்சி ஷோ அத்தை, தங்கச்சி வந்து அம்மா அப்பாவுக்கு அடுத்து எனக்குன்னு இருக்கிற ஒரே ஒரு ரத்த பந்தம் சொந்தம் தங்கச்சி மட்டும்தான் அத்தை. அவளையும் பேசக்கூடாது, வரக்கூடாது, போகக்கூடாதுன்னா என்ன அத்தை இதெல்லாம்? அவ அப்புறம் எங்கே போவா வருவா? அவளுக்குன்னு இருக்கிற ஒரு சொந்தம் நான் அண்ணன் மட்டும்தான். நான் தானே அவளுக்கு லைஃப் லாங் நான் அவளுக்கு எல்லாம் பண்ணணும் செய்யணும்.
அந்த ஒரு தாய்மாமங்கிற உறவு இருக்கணும். அதெல்லாம் விட்டுட்டு அவ கூட பேசக்கூடாது, போகக்கூடாது, வரக்கூடாதுன்னா எப்படி அத்தா? நீங்களே கேளுங்க. இதெல்லாம் நியாயமான நீங்களே அஞ்சுக்கிட்டு கேளுங்க அத்தா, கேளுங்க.
ஏய், அந்த பையன் கேட்குற மாதிரி உன் இஷ்டத்துக்கு நீ சொல்றியே, எப்படி அது? எப்படி உங்க தங்கச்சி வரக்கூடாது போகக்கூடாதுன்னா பாவம் இல்லையா? சொல்லு. இப்போ ஒன்ன இங்கே வரக்கூடாது போகக்கூடாது அப்படின்னு சோனி சொன்னா நீ ஒத்துப்பியா? அது எப்படி? என் அண்ணன் வீடு, என் அம்மா அப்பா வீடு, நான் வரத்தான் செய்வேன் போகத்தான் செய்வேன் சொல்லுவியா மாட்டியா? சொல்லுதானே? அது மாதிரி அந்த பொண்ணை வரக்கூடாதுன்னு எப்படி இதெல்லாம்? மா, பேச்சு வந்து எனக்கும் சரவணனுக்கு மட்டும்தான். இடையில நீ என்ட்ராகாத. பேசாம வாய் மூடிட்டு அமைதியா நில்று. பாருப்பா, நான் சொல்றதுக்கு எப்படி பேசுறான்னு பாரு. இவகிட்டெல்லாம் பேச முடியுமா என்ன?
அஞ்சு, இப்போ என்ன சொல்ல வர்ற?
என்ன சொல்ல வரையா? இவ்வளோ நேரம் சொன்னதெல்லாம் உன் காதுல விழலையா என்ன? அதான் சொல்லிட்டேல்ல, திரும்பி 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 உன்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேவா இருப்பாங்க? உன் தங்கச்சி இந்த வீட்டுக்கு வரக்கூடாதுன்னு சொல்றேன்.
அது எப்படி அஞ்சு? நீயே சொல்லு அஞ்சு, அது எப்படி?
அதுக்கெல்லாம் ஓகேனா நான் உன் கூட வரேன். உன் தங்கச்சி கூட எந்த டச்சும் வச்சுக்க கூடாது, போகக்கூடாது, பேசக்கூடாது, உன் தங்கச்சி வரக்கூடாதுன்னு சொல்லிடு, என் கூட பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிடு. உன் தங்கச்சி வந்தாவே பிரச்சனை பிரச்சனை பிரச்சனை, என்னை ஏதாவது சொல்லி காமிச்சிட்டே இருக்கு. அன்னைக்கு அப்படிதான் வீட்டுக்கு வந்துச்சு, அன்னைக்கு வந்து அப்படிதான். நான் அதுக்கிட்ட ஏதாவது பேசுறேன்னா வைக்கிறேனா? நல்லா ஜாலியாக தானே பேசுகிறேன், ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கணும்னு நினைக்கிறேன்ல. அண்ணி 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 எப்படி பேசுகிறேன்? அப்படியே அவங்களுக்கு அது புரிய மாட்டேங்குது. என்னை எப்போ பார்த்தாலும் டேமேஜ் பண்ணணும், என்னை எப்போ பார்த்தாலும் காயப்படுத்தணும், கஷ்டப்படுத்தணும், ஒன்றை என்ன இது மாதிரி இது பண்ணிட்டே தான் இருக்காங்க. அவ்வளோதான் சொல்லிட்டேன். இங்கே பாரு சரவணன், நான் சொல்கிறத கேளு. உன் தங்கச்சி வேணாம் வேணாம் நமக்கு, அவ்வளோதான். அப்படியே இருந்தால் நான் உன் கூட எங்கள் அப்பா சொல்லலாம் வேணான்னு சொல்லிட்டாங்க. ஆனாலும் எங்கள் அப்பா சொல் பேச்சு என்னை கேட்காம உன் கூட கண்டிப்பாக பின்னாடி வந்துடுறேன். என்ன சொல்கிறேன்?
சரி அஞ்சு, ஓகே, சரி சரி, வா போலாம்.
ஆ அப்படியா? நம்புற மாதிரி தெரியல.
பாருங்க அத்தை, அதுக்கும் நான் சரின்னு சொல்லிட்டேன். அப்பவும் நம்புற மாதிரி தெரியல, நான் என்னதான் செய்ய?
ஆ 2 டேஸ் கழிச்சு வரேன். உன் தங்கச்சி கூட சண்டை போட்டு நீ வரக்கூடாது எல்லாம் சொல்லிவிடு, அதுக்கப்புறம் நான் வரேன்.
சரி ஓகே, 2 நாள் கழிச்சு வருவேன். கண்டிப்பா நீ வரியா?
ஆ வரேன். என்னப்பா நீ இவ சொல்கிறான்னு நீ போய் சண்டை போட போறியா?
வேற வழி எனக்கு தெரியல அத்தை. ஆனால் உண்மைதான், என் தங்கச்சினால தான் இவ்வளோ பிரச்சனைன்னு எனக்கு தெரியும் நல்லாவே. ஆனால் இன்னொரு பக்கம் நமக்குன்னு இருக்க உறவு அவ தானே ஒரு பக்கம் தோணுது. சரி ஓகே, அஞ்சு தான் எனக்கு வேணும், நான் முடிவு பண்ணிட்டேன். சரிங்க அத்தை, நான் 2 நாள் கழிச்சு வந்து அஞ்சுவை நான் கூட்டிகிட்டு போ.
ஆ நீ பாட்டுக்கு உன் தங்கச்சிக்கிட்ட போய் சண்டை போட்டுறாதப்பா, யோசிச்சு முடிவு பண்ணு.
இல்லை அத்தை, யோசிக்கிறதுக்கு இல்லை, இதில் ஒன்றும் இல்லை, பரவாயில்ல.
ஐயோ யோசிச்சு பண்ணுப்பா.
வரேன் அஞ்சு, 2 நாள் கழிச்சு வரேன். அத்தை நான் போயிட்டு வரேன்.
அறிவு இருக்காடி, ஏன்டி இப்படி எல்லாம் நீ பண்ணிட்டு இருக்க? எனக்கு புரியலடி. ஆ இவன் நடிக்கிறாமா, இவன் எப்பவுமே உங்க தங்கச்சி பிரிஞ்சு இருக்கவே மாட்டான். எனக்கு எல்லாம் தெரிஞ்ச விஷயம்தான். என்ன பண்றான்னு பார்க்கலாம். பா அம்மா, நான் இப்ப சொன்னது உண்மைதான். இவங்க தங்கச்சி நம்ம வாழ்க்கையில் என்ட்ராகாம இருந்தால் நான் நல்லா இருப்பேன். உன் பொண்ணு நல்லா இருக்கணுமா வேணாமா? அந்த சுபா வேண்டாம், எனக்கு அதுதான் தோணுது. இவன் எல்லாத்துக்கும் ஓகேன்னா என்னை கூட்டி போட்டோம், இல்லைன்னா நான் போக மாட்டேன். அது எப்படி தங்கச்சி கூட சண்டை போடுவாப்புல? போட்டா போகலாம், இல்லைன்னா போட்டோம். என்னமோ பண்ணு. வானே.
எங்க வர்றது?
ஏனே ஒரு மாதிரி இருக்க? அழுகுறியா? அழுகுறியா? ஏனே அழுகுறப்ப? என்ன நடந்துச்சுப்பா அழுகுற?
சுபா, இப்போ உனக்கு சந்தோஷம் தானே?
என்ன எனக்கு சந்தோஷமா? என்னத்துக்கு எனக்கு சந்தோஷமான்னு கேக்குற? புரியலையே. எனக்கு ஏன் சந்தோஷம்? அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லையே. என்னாச்சு? உன் பொண்டாட்டி எங்க இருக்கா? கூட்டிட்டு வந்துட்டியா இல்லை உங்க அப்பா வீட்டில் தான் இருக்காளா?
இங்க பாரு சுபா, அவ வர முடியாதுன்னு சொல்லிட்டா.
யானா வர முடியாதா?
எல்லாம் நீ பண்ண வேலைதான் சுபா. அங்க போய் இப்போ பக்கத்துல உட்காராத உட்காராத உட்காராதன்னு சொல்லி மச்சான் வரேன் மச்சான் வரேன்னு சொல்லி என்னை அனுப்பி வச்சு முடிச்சிட்டல்ல சோழிய, முடிச்சிட்டல்ல சுபா. ஆசைப்பட்ட மாதிரியே நடந்துட்டா. ஹாப்பி தானே உனக்கு இப்போ? நினச்ச மாதிரி நடந்துருச்சுல்ல சுபா? சொல்லு, சந்தோஷம் தானே இப்போ? என்ன சுபா அப்படி நான் உனக்கு பாவம் பண்ணேன்? எனக்கு ஃபர்ஸ்ட் மேரேஜ் அப்படி ஆனதுலேருந்து செகண்ட் மேரேஜ் நான் கல்யாணம் பண்ணப்பட்ட பாடு எனக்கு தானே தெரியும். நல்ல பொண்ணு, நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ஏன் சுபா அந்த பொண்ணை இப்படி பண்ற? பேசி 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 இங்கே பாரு, ஓப்பனா ஒன்னே ஒன்று சொல்லவா?
என்னன்னே சொல்ற? அப்போ உனக்கும் அவளுக்கும் சண்டை வர்றதுக்கு நான் தான் காரணங்கிறியா?
மச்சான் வாங்க, எப்படி இருக்கிய? நல்லா இருக்கீங்களா? அழகாப்புக்கு வர முடியாம போச்சு. எங்க இவ தான் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டா.
என்ன சுபா தான் வரக்கூடாதுன்னு சொல்லுச்சா?
ஆமா மச்சான், ஏன் கேக்குறீங்க? வரக்கூடாதுன்னு ஒரே இது. எப்படி நான் வராம இருப்பேன்னா வரக்கூடாதுன்னு.
சுபா, எல்லாத்துக்கும் காரணம் நீ தானே. இங்க பாரு சுபா, நான் ஒன்னே ஒன்று சொல்றேன்.
என்ன எல்லாத்துக்கும் காரணம் சுபா? தேவையில்லாம வம்புழுக்கிறீங்களா மச்சான்?
இங்க பாருங்க மச்சான், சுபா தான் பிரச்சனை பண்ணுச்சு. வளகாப்புல என்ன நிற்க கூட விடாம என்ன அங்கே இங்கேயும் நீங்க வரீங்கன்னு சொல்லி அனுப்பி விட்டுருச்சு தெரியுங்களா? சுபா இங்க பாரு, நீ என் லைஃப்ல வராம இருந்தா நானும் என் ஒய்ஃபும் ஹாப்பியா இருப்போம். இது முடிவு எடுத்தாச்சு. இனிமே நீ யாரோ நான் யாரோ, சரியா? இதோட முடிச்சுக்கலாம் உன்னை அண்ணன் தங்கச்சி உறவு.
அண்ணன் தங்கச்சி வரவ முடிச்சுக்கலாமா? அண்ணே என்ன அம்மா மாதிரி அம்மா மாதிரின்னு சொல்லுவியே, இதுதானா அதெல்லாம்? இதுதானா? இதுக்குத்தான் என்ன அம்மா மாதிரி இருக்க சுபா? நீ அம்மா அம்மா தாய் தாயின்னு சொல்லுவியே, இதுக்காக தானா?
நான் நினைச்சு கூட பார்க்கலனே, நீ இப்படி ஒரு வார்த்தை முடிச்சுக்கலாம், அண்ணன் தங்கச்சி உறவு வேணாம், நீ வராம இருந்தாதான் நாங்க சந்தோஷமா இருப்போம் அப்படியெல்லாம் சொல்வேன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல அண்ணே. அண்ணே.
இங்க பாருங்க மச்சான், சொல்லியாச்சு. சுபா சரி, அதோட விட்டுரு, நான் கிளம்புறேன்.
அண்ணே எங்க போற?
சுபா நான் கிளம்புறேன், இதோட அவ்வளோதான். மச்சான் நீங்களும் தான். இனிமே மச்சான் தங்கச்சி யாரும் எனக்கு கிடையாது. என் ஒய்ஃப் இருந்தா எனக்கு போதும். நீ இவ்வளோ தூரம் பிரச்சனை பண்ணதெல்லாம் போதும் சுபா, விட்டுரு. எங்களை தயவு செஞ்சு வாழ விட்டுரு. நான் வரேன்.
அண்ணே தலையில இடிய தூக்கி போட்டுட்டு போறியேனே.
சாரி சுபா.